திருச்சிற்றம்பலம். விசுவாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் நாள் பதினொன்று, இருபத்தாறு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பாடல் பதினொன்று.
மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன்கழல் பாடி கையால் குடைந்து குடைந்து உன்கழல் பாடி ஐயா வழியடியோம் ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கானாரழல் போல் ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யாவெ நீராடி செல்வா சிறு மருங்குல் செய்யாவெ நீராடி செல்வா சிறு மருங்குல் மையா தடம் கண் மடந்தை மணவாள மையா தடம் கண் மடந்தை மணவாள ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோரும் பாபாய் எய்யாமல் காப்பாய் எமையேலோரும் பாபாய் மொய்யார் தடம் பொய்கை.
திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகபிரான் அருளிய திருவெம்பாவை பாடல் பதினொன்று. மொய்யார் தடம் பொய்கை புக்குமுகேரென்ன கையால் குடைந்து குடைந்துன் கடல்பாடி ஐயா வடியடியோம் வாழ்ந்தோம் காண் ஆறழல் போல் செய்யா வெந்நீர் ஆடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். வலிய வரம்பினை உடைய இயற்கை நீர்நிலையில் போய் முகேர் என்னும் ஒளிக்குறிப்பு உண்டாகுமாறு கைகளினால் நீரை துழாவி முழுகி தேவரீரது திருவடிகளை புகழ்ந்து பாடி, எம் தந்தையே வழி வழியாய் தொண்டரோம் வாழ்வடைந்தோம். நிறைந்த தீப்பிழம்பு போல செந்நிறமுடையவரே, திருவெண்ணீற்றினை திருமேனி எங்கும் அணிந்தவரே, பேரருட் செல்வா, சிறிய இடையும் மைதீட்டிய கரிய பெரிய கண்களை உடைய உமையம்மையாவருக்கு நாயகரே, எங்கள் தலைவரே, தேவரீர் அடிமை கொண்டருளுகின்ற திருவிளையாடலினால் உய்யும் தகுதியுடையார் உய்யும் வகையினெல்லாம் இந்து கதிபெற யாம் மட்டும் தவிர்ந்துள்ளோம். எங்களை வருந்தாமல் காத்தருள்வீர்களாக. உங்கள் வழிபாட்டிற்குரிய பாவையாகிய பார்வதி தேவி எங்களை எய்யாமல் காய்ப்பாயாக என வேண்டுதல் செய்கின்றனர் என்பதாகும் இந்த பாடல். மொய் ஆர் என்பதற்கு வண்டுகள் மொய்க்கும் எனவும் உரைக்கலாம். பொய்கை மக்களால் ஆக்கப்படாத இயற்கை நீர்நிலை. வாழ்ந்தோம் என்பது இம்மையின் இன்பம் பெற்றமையை குறிக்கும். ஆத்திச்சூடி பிறைசூடி என்பன போல் நீராடி என்பது பெயர். செல்வா என்பதற்கு அந்தமில் இன்பத் தமிழில் வீணாகிய செல்வத்தை உடையவரே எனவும் உரைக்கலாம். சர்வ வல்லமை உடைய இறைவர் உயிர்களை ஆட்கொள்வது ஒரு விளையாட்டு என்பதாம். உய்வார்கள் என்றால் வீடு பேரடை தகுதியுடையவர்கள் என்பது பொருள். உய்ந்து என்பதை உய்ய என திரிக்க ஒழிந்தோம் தவிர்ந்தோம் என்பது பொருளாகும். உய்ந்தொழிந்தோம் என்பதற்கு உய்ந்துவிட்டோம் என உரைக்கின் எய்யாமல் காப்பாய் எனல் வேண்டா. அருளார் அமுத பெருங்கடல்வாய் அடியார் எல்லா புக்கழுந்த இருளார் ஆக்கை இது பொறுத்தே எய்த்தேன் கண்டாய் அம்மானே என்பது முதலாக அடிகள் பல இடங்களில் அடியார்கள் கதி பெற்றமையும் தாம் பெறாமையும் கூறியிருத்தல் காண்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.